Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். TNPSCயின் புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம தொடர்ச்சியாக வகுப்புகளை பார்த்துட்டு வரோம். ஸோ இலக்கிய வகுப்பு முழுவதுமாக முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த இலக்கியத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை TNPSCயில் கேட்கப்பட்ட வினாத்தொடரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்முடைய வகுப்பு மற்றும் இந்த வினாத்தொடரியை பார்த்தாலே அந்த இலக்கிய டாபிக் ஓவர், வேறு எதுவுமே பார்க்க தேவையில்ல. எல்லா கேள்விகளுமே இதிலிருந்து மட்டும்தான் வரும். வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போயிடலாம். இந்த வகுப்பில் நாலடியார் நூலிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கேட்கப்பட்ட TNPSC வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல் வினா பாருங்க, பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. பெருமுத்தரையர்கள் என்ற சிற்றரசர்கள், இவர்கள் என்ன அரசர்கள்னு கேட்டோம்னா சிற்றரசர்கள். பெருமுத்தரையர்கள் என்ற சிற்றரசர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் நாலடியார் என்பது சரியான விடை. அடுத்தது கூற்றை வைத்து நமக்கு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமில்லாததை கூறுக. அதாவது பொருத்தமில்லாததுன்னா எது தவறு என்று கேட்டிருக்கிறாங்க. பெருமுத்தரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது என்பது சரி. பழமொழியிலும் இடம்பெற்றிருப்பது தவறு. ஒரே ஒரே நூலில் மட்டும்தான் பெருமுத்தரையரை பற்றிய குறிப்பு இருக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில். அது எந்த நூல்னா நாலடியாரில் மட்டும், பழமொழி நானூறில் இல்லை. இப்போ இந்த கூற்று பொருத்தமற்றது. இரண்டாவது பாருங்க, கபிலர் பாடிய அறநூல் இன்னா நாற்பது கரெக்ட். இன்னா நாற்பது எழுதியவர் கபிலர். இனியவை நாற்பது எழுதியவர் பூதஞ்சேந்தனார். ஞாபகம் வச்சுங்க, இதெல்லாம் இரட்டை அறநூல்கள் என்று நம்ம குறிப்பிடுவோம். நான்மணி கடிகையில் உள்ள நூறு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இயங்குகிறது என்பதும் சரிதான். அடுத்தது அம்மை எனும் வனப்பின் பார்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்சமூலம். இதுவும் கரெக்ட் தான். இப்போ பதினெண் கீழ்கணக்கில் இரண்டு நூல்கள் அம்மை எனும் வனப்பு வகையை சார்ந்தது. ஒன்று சிறுபஞ்சமூலம், இரண்டாவது திரிகடுகம். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது கூற்று பொருத்தமாக இருக்கிறது. முதல் கூற்று மட்டும் பொருத்தமற்று இருக்கிறது. இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா ஆப்ஷன் டி என்பது சரியான விடை. ஒன்று மட்டும் பொருத்தமற்றது. அடுத்த கேள்வி பாருங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த நாலு ஆப்ஷனில் புறநானூறு என்பது எட்டு தொகை நூல், நற்றிணை என்பது எட்டு தொகை நூல், பரிபாடல் என்பதும் எட்டு தொகை நூல். இந்த மூன்றுமே எட்டு தொகை நூல் தான். நாலடியார் மட்டும்தான் பதினெண் கீழ்கணக்கு நூல். இப்போ பதினெண் மேற்கணக்கு என்றால் எட்டு தொகையும் பத்து பாட்டும் இணைந்தது தான் பதினெண் மேல்கணக்கு. பதினெண் கீழ்கணக்கு என்பது அது தனியாக பதினெட்டு நூல்கள் அறநூல்கள் என்று நாம் கூறுவோம். அதற்கடுத்து நான்காவது கேள்வியை பாருங்க.
நாலடியார் நூலின் ஆசிரியர்கள் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ சமண முனிவர்கள் தான் நாலடியார் நூலின் ஆசிரியர்கள். இப்போ வள்ளுவர் திருக்குறள், சுந்தரர் என்பவர் நாயன்மார்களில் வராரு. பன்னிரு திருமுறை என்று நம்ம சொல்லியிருப்போம். அந்த பன்னிரு திருமுறையில் ஒன்று இரண்டு மூன்று திருஞான சம்பந்தர், நாலு ஐந்து ஆறு திருநாவுக்கரசர், ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா சுந்தரர் எழுதியிருப்பார். இப்போ சுந்தரர் வந்து திருமுறைகளில் வரக்கூடியவர். இப்போ நாலடியார் நூலின் ஆசிரியர் அல்ல. விளம்பி நாகனார் நான்மணிக்கடிகை என்ற நூலின் ஆசிரியர். அப்போ பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள் பாண்டிய நாட்டில் உள்ள மதுரையை சுற்றிய மலைகளில் உள்ள குகைகளில் வாழ்ந்த பாண்டிய நாட்டிலிருந்த சமண முனிவர்களால் எழுதப்பட்டதுதான் நாலடியார். அடுத்த கேள்வி, நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது? இப்போ நாலடியார் அறம், பொருள், இன்பம் என்று முப்பாலாக பகுக்கப்பட்டிருக்கிறது. இதில் அறத்தில் பதிமூன்று இயல்கள், பொருட்பாலில் இருபத்தி நான்கு இயல்கள், இன்பத்துப்பாலில் மூன்று இயல்கள் என்று நாற்பது இயல்களை கொண்டது நாலடியார். அதன் அடிப்படையில் பார்த்தா இன்பத்துப்பால் எனப்படுகின்ற காமத்துப்பாலில் மூன்று இயல்களை கொண்டுள்ளது நாலடியார். அடுத்தது மீண்டும் தவறானதை கேட்டிருக்கிறாங்க. பின் வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ எது பொருத்தமில்லாமல் இருக்குது, எது தவறாக இருக்குது என்பது தான் கேள்வி. படித்து பார்க்கலாம். நாலடியாரில் அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று பகுதிகள் உள்ளன. இந்த கூற்று சரி. நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. கிடையாது. நாலடியாரை இயற்றியவர் சமண முனிவர்கள் என்பதுதான் சரி. சரி, இந்த கூற்று தவறு. இருந்தாலும் இந்த இரண்டு கூற்றையும் பார்த்துடலாம். நாலடியாரில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன. சரி, அதனால்தான் நாலடி நானூறு என்று ஒரு சிறப்பு பெயரும் இருக்கிறது. இதுவும் கரெக்ட். நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்பதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுவும் கரெக்ட். இரண்டு என்பது திருக்குறளையும் நாலு என்பது நாலடியாரையும் குறிப்பிட்டிருக்கு. இப்போ இந்த மூன்று வாக்கியங்களில் இரண்டாவது வாக்கியம் பொருத்தமற்று தவறாக இருக்கிறது. அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி, மிகவும் அருமையான கேள்வி. கல்வி அழகே அழகு என்று கூறும் நூல் எதுனா நாலடியார் தான். ஏன்னா நமக்கு வந்து புத்தகத்திலே அந்த பாடலை கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, வைப்புழி கோட்படா வாய்த்து ஈர்க்கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின்வவ்வார் எச்சமென ஒருவன் மக்கட்கு செல்வன விச்சை மற்றல்ல பிற என்பது ஒரு பாடல். அதற்கு பிறகு என்ன கூறுகிறார்னா, குஞ்சியழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம்யாம் எனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு என்று நூல் குறிப்பிடுகிறது. அது எந்த நூல்னா நாலடியார் என்ற நூல். இது கரெக்டு தான். இப்போ தவறாக என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ நாலுமே கண்டிப்பாக படிச்சாகணும். அடுத்து பாருங்க, கருமமே கண்ணாயிரர் என்று குறிப்பிடும் நூல் நூ நீதிநெறி விளக்கம், ஆசிரியர் குமர குருபரர். இதுவும் கரெக்டு தான். அதற்கடுத்து பாருங்க, குற்றம் பார்க்கில் சுற்றமில்லை, இதுவும் வந்து கொன்றைவேந்தன், இதுவும் சரிதான். இப்போ நான்காவது தான் தவறு. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்பது நல்வழி இல்லை, மூதுரை என்ற நூல். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்பது நல்வழி கிடையாது மூதுரை என்ற நூல். அப்போ இதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். நம்ம நாலடியாரை மட்டும் படித்து இந்த கேள்விக்கு பதிலளிக்க முடியுமானா முடியாது. நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில குறிப்புகளை வைத்தும் நம்ம இதில் பதிலளிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. இப்போ கல்வி அழகே அழகு என்பது நாலடியார் சரி, கருமமே கண்ணாயினர் என்பது நீதிநெறி விளக்கம் சரி, குற்றம் பார்க்கில் சுற்றமில்லை கொன்றைவேந்தன் சரி, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே மூதுரை தான் வரும் நல்வழி கிடையாது. ஸோ நான்காவது ஆப்ஷன் டெல்லி தான் தவறாக பொருத்தப்பட்டிருக்கிறது. அடுத்து கிட்டத்தட்ட நான்கு முறை கேட்கப்பட்ட கேள்வி, வேளாண் வேதம் என குறிப்பிடும் நூல் எது? நேரடியாக நம்ம ஆன்சர் பார்த்தோம்னா நாலடியார் தான். உத்தர வேதம் என்று குறிப்பிட்டால்தான் திருக்குறள் வந்து நமக்கு வரும். அப்போ வேளாண் வேதம் என்பது நாலடியார் சரியான விடை. இப்போ நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எது? இது கிட்டத்தட்ட ஐந்து முறை கேட்டிருக்கிறாங்க. நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் நாலடியார். இப்போ இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் இரட்டை அறநூல்கள் என்று அழைக்கப்படுவது இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும். நாலடி நானூறு என்பது நாலடியாரை குறிப்பிடுகிறது. அடுத்த கேள்வி பாருங்க, பொருந்தாத ஒன்றை கிடையாது, பொருத்தமுள்ள ஒன்றை தேர்ந்தெடுக்க என்று வரணும். டைப்பிங் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறாங்க, பொருத்தமுள்ள ஒன்றை தேர்ந்தெடுக்க. இப்போ நாவடி நானூறு என்பது கண்டிப்பாக நாலடியார் நூலின் சிறப்பு பெயர் அல்ல. நானூறு அடிகள் என்பதும் நாலடியாரின் சிறப்பு பெயர் அல்ல. நாலடி நான்கு என்பதும் நாலடியாரின் சிறப்பு பெயர் அல்ல. நாலடி நானூறு என்பதே பொருத்தமான ஒரு சிறப்பு பெயர். இப்போ பத்தாவது கேள்விக்கு சரியான விடை நாலடி நானூறு. பதினோராவது கேள்வி பாருங்க, அனைவருமே தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய ஒரு வரி, அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல் வரும் என்று அடிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கு சரியான விடை நாலடியார் தான். இந்த பாடலில் என்ன கூறுகிறாருன்னா, ஒரு சக்கரத்தின் ஆரம் எப்படி ஒரு நொடியில் மேலிருந்து அடுத்த நொடியில் கீழ் வருகிறதோ அதே போல்தான் செல்வம் ஒருவரிடம் இருந்து அடுத்தவரிடம் நிலையாமை பண்பில் செல்லக்கூடியது, அது நிலைத்தன்மை உடையது அல்ல என்று நாலடியாரில் சமண முனிவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு பொருள் என்னன்னா, செல்வம் நிலையாமை கொண்டது என்பதுதான் இந்த பாடலின் பொருள். அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல் வரும் என்று குறிப்பிட்டிருப்பார். இதையைத்தான் வள்ளுவமும் கூறியிருக்கும். கூத்தாட்டு அவை குழாய்த்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது வெளிந்தற்று என்று வள்ளுவர் குறிப்பிட்டிருப்பார். கூத்தாடும் பொழுது எப்படி மக்கள் கூடுகிறாரோ அதுபோலதான் செல்வம். கூத்து முடிந்த பிறகு கூட்டம் கலைந்துவிடும், அதுபோல செல்வமும் சென்றுவிடும் என்று மிக அழகாக செல்வத்தின் நிலையாமையை பற்றி வள்ளுவமும் குறிப்பிட்டிருக்கும், நாலடியாரும் குறிப்பிட்டிருக்கிறது. ஞாபகப்படுத்தி வச்சுங்க, தொடர்புபடுத்தி வச்சுங்க, கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்த கேள்விக்கு போயிடலாம். எளிமையான கேள்வி. ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்ற சிறப்புக்குரிய நான்கடிகளை உடைய நூல் எதுன்னு கேட்குறாங்க. பாருங்க, நான்கு அடிகளை உடைய நூல் எதுனா நாலடியார் தான். நான்கு அடிகளை உடைய நூல் நாலடியார். இந்த வரிகள் இரண்டு நூலைத்தான் குறிப்பிடும். இந்த நால் என்றால் நாலடியாரையும் இரண்டு என்றால் திருக்குறளையும் குறிப்பிடுகிறது. இந்த வரிகளில் அவன் கேட்கறது நான்கடிகளை உடைய நூல் எதுன்னு தான் கேட்குறாங்க. நாலடியார் என்பது சரியான விடை. அடுத்தது பதிமூன்றாவது கேள்வி வரிகளை வச்சு கேட்டிருக்கிறாங்க. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இது புத்தக வரி. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெள்ளிதின் ஆராய்ந்து அமைவுடைய நீரொடிய கற்பவே பாலுன் குறுகின் தெரிந்து என்று நமக்கு புத்தகத்தில் வரிகள் இருக்கும். எந்த நூல்னா நாலடியார். கல்வி கரையில்லாதது பல்வேறு நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது. ஆனால் நம்முடைய நாள் வந்து ஒரு மனிதன் வாழ்நாள் வந்து மிகவும் குறைவான வாழ்நாள். எல்லா புத்தகத்தையும் படிக்க முடியுமானா முடியாது. அப்போ நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்றால் நல்ல புத்தகத்தை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். எப்படி நல்ல புத்தகத்தை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும்? எப்படி அன்னப்பறவை பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் நீரை விலக்கிவிட்டு பாலை மட்டும் குடிக்கிறதோ அதுபோல பல்வேறு நூல்களில் நல்ல நூல்களை மட்டும் நாம் தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும் என்ற கருத்தமைந்த பாடல் தான் இது. எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா நாலடியாரில் இடம்பெற்று இருக்கிறது. அடுத்தது புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரிகளை கொடுத்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு அணியராயினும் ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இதை உங்களுக்கு வகுப்புலே இந்த பாடலை மிகவும் விளக்கமாக விளக்கியிருந்தேன். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதா நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைவிக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. நாயின் விரல்கள் எப்படி அருகருகே இருக்கிறதோ அப்படி பல்வேறு நட்புகள் நமக்கு அருகில் இருந்தாலும் உதவ மாட்டார்கள். ஆனால் ஒரு சிலர் தூரத்தில் இருக்கின்ற நீரை கொண்டு வருகின்ற வாய்க்காலைப் போல தூரத்தில் இருந்தாலும் நமக்கு உதவுவார்கள் என்ற கருத்தமைந்த பாடல் தான் அது. மிகவும் விளக்கமாக வகுப்பில் சொல்லியிருந்தேன். இப்போ இதில் என்ன கேட்குறாங்கன்னா, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு அணியராயினும் ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் என்னன்னா உதவ மாட்டார்கள் என்பதுதான் சரியான விடை. அருகிலே இருப்பார்கள் ஆனால் உதவ மாட்டார்கள். செய்தானும் சென்று கொளல் வேண்டும் என்ற ஓமையால் விளக்கப்படும் பொருள் என்னன்னா தூரத்தில் இருந்தாலும் உதவுவார்கள் என்பது பொருள். இப்போ இதற்கு சரியான விடை உதவ மாட்டார் என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எது? நாலடி நானூறு எனப்படுகின்ற நாலடியார் தான். இப்போ நாலடியாருக்கு அடுத்து போற்றப்படும் நூல் எதுனா பழமொழி நானூறு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். திருக்குறளுக்கு அடுத்து போற்றப்படும் நீதி நூல் நாலடியார். நாலடியாருக்கு அடுத்து போற்றப்படும் நூல் பழமொழி நானூறு. இதற்கு முன்பு கேட்ட கொஸ்டினே ரிப்பீட் ஆயிருக்கு. ஆனால் ரெண்டு கொஸ்டினை சேர்த்து ஒரே கொஸ்டினை கேட்டிருக்கிறாங்க. கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க.
குஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல நெஞ்சத்த நல்லம்யாம் எனும் நடுவுநிலைமையால் கல்வி அழகே அழகு. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய நீரொழிய கற்பவே பாலுன் குறுகின் தெரிந்து என்று நாலடியார் குறிப்பிடுகிறது. இப்போ நாலடியார் தான் இதற்கு சரியான விடை. அடுத்து பாருங்க, பழகு தமிழ் சொல்லிருமை நாள் இரண்டில், பழகுதமிழ் சொல்லருமை நாள் இரண்டில் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதில் நாள் என்பது நாலடியாரையும் இரண்டு என்பதும் குறளையும் குறிப்பிடும். இவங்க கேட்டிருக்கிற கேள்வி நாள் என்பது எந்த நூலை குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்கிறாங்க. நாள் என்பது நாலடியாரைத்தான் குறிப்பிடும். அடுத்த கேள்வி புதிய பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிற செய்யுளை வைத்து கேட்டிருக்கிறாங்க. ஒருவன் தன் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது என்று நாலடியார் கூறுகிறது. நம்ம புத்தக வரிகளிலிருந்து பார்த்தோன்னா, வைப்புழி கோட்படா வாய்த்து ஈயிர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செறின்வவ்வார் எச்சமென ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்றல்ல பிற. ஒரு மனிதன் தன்னுடைய மக்கள்களுக்கு வைத்துவிட்டு செல்ல வேண்டிய ஒரு செல்வம் எதுவென்று கேட்டால் கல்வியை தவிர வேறு எதுவும் இல்லை என்ற கருத்தமைந்த பாடல் தான் அது. அந்த பாடலின் கருத்தை அப்படியே கேட்டு கேட்டிருக்கிறாங்க. ஒருவன் தன் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டியது, எச்சம் என வைக்க வேண்டியது எது என்றால் விச்சை. விச்சை என்றால் கல்வி. இப்போ ஆன்சர் கல்வி. இங்கு விச்சை என்று கொடுத்தாலும் சரிதான். எச்சமென ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்றல்ல பிற என்று அந்த வரிகள் வரும். இப்போ விச்சை என்பது கல்வி. அதற்கடுத்து பாருங்க, பொதுவாக கேட்கப்பட்ட கேள்வி. பதினெண் மேற்கணக்கு பதினெண் கீழ்கணக்கு என்ற வழக்காற்றில் கணக்கு என்பதன் பொருள் என்ன? கணக்கு என்பதன் பொருள் எண்ணிக்கை. பதினெட்டு எண்ணிக்கை உள்ள நூல்கள் என்று பொருள். பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேல்கணக்கு. இப்போ பதினெட்டு நூல்களை குறிப்பிடுகிறது, பதினெட்டு நூல்களை குறிப்பிடுகிறது. மேல்கணக்கு என்றால் சங்க காலம் என்றும் கீழ்கணக்கு என்றால் சங்க மருவிய காலம் என்றும் நமக்கு தெரியும். இப்போ கணக்கு என்பதற்குத்தான் அவங்க கேள்வி கேட்கிறாங்க. கணக்கு என்றால் எண்ணிக்கை என்று பொருள், பதினெண் என்றால் எண் என்று பொருள். பதினெண் என்பது எண்ணையும் கணக்கு என்பது எண்ணிக்கையையும் குறிப்பிடுகிறது. அடுத்த கேள்வி பாருங்க. அடிநிமிர்ப்பில்லா செய்யுட்தொகுதி அறம் பொருள் இன்பமடுக்கி ஐ அவ்வகை திறம்பட வருவது எந்த நூல்? அடி நிமிர்ப்பில்லா செய்யுள் தொகுதி அறம் பொருள் இன்பமடுக்கி அவ்வகை திறம்பட வருவது எந்த நூல்னா கீழ்கணக்கு நூல். இது வந்து கீழ்கணக்கு நூலின் யாப்புக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செய்யுள் வரி, ஞாபகம் வச்சுங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன், புது வகையான கேள்வி, அதனால் மீண்டும் சொல்லிடுறேன். அடிநிமிர்ப்பில்லா செய்யுள் தொகுதி அறம்பொருள் இன்பம் ஒடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல்கள். அடுத்தது எளிமையான கேள்வி. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சங்க நூல்கள் பதினெண் மேற்கணக்கு என்று அழைக்கப்படுகிறது. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய அறநூல்கள் பதினெண் கீழ்கணக்கு என்று அழைக்கப்படுகிறது. இப்போ சரியான விடை பதினெண் கீழ்கணக்கு என்பதுதான். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்கிறாங்க. முதல்ல பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மொத்தம் பதினெட்டு. அதில் அறநூல்கள் மற்றும் அகநூல்கள் மற்றும் புறநூல்கள் என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். பதினெட்டு நூல்களில் புறநூல் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னா கள வழி நாற்பது மற்றும் புறநூலாக வரும். அகநூல்கள் மொத்தம் எத்தனைனா ஆறு நூல்கள் அகநூல்களாக வரும். அறநூல்கள் மொத்தம் எத்தனைனா பதினோரு நூல்கள் அறநூல்கள். இப்போ இதன் அடிப்படையில் அவங்க கேட்டிருக்கிற கேள்வி என்னன்னா பதினெண் கீழ்கணக்கு நூலில் நீதியை வலியுறுத்தும் நூல் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. நீதி என்றாலும் அறம் என்றாலும் ஒன்றுதான். நீதி என்றாலும் அறம் என்றாலும் ஒன்றுதான். அப்போ அறநூல்கள் மொத்தம் எத்தனைனா பதினொன்று என்பது சரியான விடை. ஆறு என்பது அக நூலை குறிக்கிறது. ஒன்னே ஒன்று தான் புறநூல், அது களவழி நாற்பது. ஸோ இந்த கேள்வி முடிஞ்சது. அடுத்த கேள்வி பாருங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்திருக்கும்? பொதுவாக பதினெண் மேற்கணக்கு நூல்கள் பொதுவாக பதினெண் மேற்கணக்கு நூல்கள் ஆசிரியப்பாவில் அமைந்திருக்கும். என்னப்பா? ஆசிரியப்பா. பொதுவாக பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்ன யாப்பில் அமைந்திருக்கும் என்றால் வெண்பா யாப்பில் அமைந்திருக்கும். இப்போ மொத்தம் பாவகைகள் நாலு இருக்கு. ஒன்று வெண்பா, அடுத்தது ஆசிரியப்பா, அடுத்தது வஞ்சிப்பா, அடுத்தது கலிப்பா என்று நான்கு இருக்கு. அதில் ஆசிரியப்பா அகவல் ஓசை உடையது, வெண்பா செப்பலோசை உடையது, கலிப்பா துள்ளலோசை உடையது, வஞ்சிப்பா தூங்கலோசை உடையது. இதில் அவங்க கேட்பது என்னன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னு கேட்குறாங்க. அற இலக்கியங்கள். பதினெண் கீழ்கணக்கு என்றாலே வெண்பா தான். வெண்பா என்ன ஓசை உடையது? செப்பலோசை உடையது. அப்போ ஆப்ஷன் சி சரியான விடை. இது tnpscயில் நமக்கு கேட்டிருக்கிற மிக மிக முக்கியமான வரிகள். இதற்கு மேல் நமக்கு இது இல்லாமல் வேறு என்னென்ன கேட்கலாம் என்பதையும் நம்ம பார்த்துட்டோம்னா நாலடியார் வினாக்கள் இந்த வகுப்பை பார்த்துட்டாலே போதும், இதிலிருந்து மட்டும்தான் வரும் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். அதற்கு பிறகு நம்ம பார்க்கக்கூடிய வினாக்கள் தான் இது tnpscயில் கேட்கப்படக்கூடிய வினா. ஆல்ரெடி நம்ம கேட்ட வினாக்களை பார்த்தோம், இப்போ கேட்கப்படக்கூடிய வினாக்களை பார்க்க போகிறோம். நாலடியாரை எழுதிய சமண முனிவர்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள்? சமண முனிவர்கள் மதுரையை சுற்றி உள்ள மலைகளில் உள்ள குகைகளில் வாழ்ந்தவராக கருதப்படுகிறார்கள். மதுரை என்பது பாண்டிய நாடு. மதுரை என்பது பாண்டிய நாடு. இப்போ பாண்டிய நாடு என்பது சரியான விடை. அடுத்தது குட்டி திருக்குறள் என அழைக்கப்படும் நூல் எழுது. நாலடி நானூறு மற்றும் வேளாண் வேதம் மற்றும் குட்டி திருக்குறள் என்ற சிறப்பு பெயர்களை கொண்ட நூல் நாலடியார். பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் எது என்றால் பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார் மட்டும்தான். மதுரையை சுற்றியுள்ள பல்வேறு சமண முனிவர்களால் எழுதப்பட்ட நூல் பதுமனார் என்பவரால் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரே தொகை நூல் இதுதான். எட்டு தொகையில் இருக்கின்ற நூல் எட்டுமே தொகுக்கப்பட்டது. ஆனால் பதினெண் கீழ்கணக்கில் உள்ள பதினெட்டு நூல்களில் ஒரே ஒரு நூல் மட்டும்தான் பல்வேறு புலவர்களால் இயற்றப்பட்டு ஒரு புலவரால் தொகுக்கப்பட்டது. அப்போ பல்வேறு சமண முனிவர்களால் எழுதப்பட்டு பதுமனார் என்பவரால் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். நாலடியார் பற்றிய தகவல்களில் தவறானதை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. முப்பாலும் கூறும் நூல் நாலடியார். சரி, முப்பாலாக பகுத்தவர் பதுமனாரானா பதுமனார் கிடையாது, தருமர். இப்போ இது தவறு. நாற்பது அதிகாரங்களை கொண்டது நாலடியார் என்பது சரி. நாலடியாரை அதிகாரங்களாக வகுத்தவர் தருமரானா கிடையாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பதுமனார். இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா ஒன்று மூணும் சரி, ரெண்டு நாலும் தவறு. இப்போ இவங்க கேட்டிருப்பது தவறானதை தேர்ந்தெடுக்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ இரண்டும் நான்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தவறு. இதில் ஆப்ஷன் ஏதாவது இருக்கானா? இல்லை. இங்கே இரண்டு நான்கு என்று வர வேண்டும். இப்போ ஆப்ஷன் பாம்பே தான் சரியான விடை. இரண்டு நான்கு மட்டும் தவறு. அடுத்தது பாருங்க, வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமைகளாக கையாண்டு. நல்லா புரிஞ்சு வச்சுங்க, இந்த வார்த்தை வந்தாலே நாலடியாரை போட்டுருங்க. வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமைகளாக கையாண்டு நீதி புகட்டும் நூல் எது என்று கேட்டால் நீதி புகட்டும் நூல் நாலடியார். நீதி புகட்டும் நூல் நாலடியார். இப்போ இந்த ஆப்ஷன் அவங்க கேள்வியில் என்ன வச்சிருக்கணும்னா, நாலடியாரின் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் என்று வந்திருக்கணும். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமையாக கையாண்டு நீதி புகட்டும் நூல் நாலடியார். இந்த ஒன்றுத்திலே வந்து உங்களுக்கு ரெண்டு கேள்வி முடிந்து விட்டது. அடுத்தது பாருங்க, சொல்லாய்ந்த நாலடி நானூறும் அங்கு இனிது என்ற வரிகள் எந்த நூலின் சிறப்பை குறிப்பிடுகிறது என்றால் சொல்லாய்ந்த நாலடி நானூறும் என்பது நாலடியாரைத்தான் குறிப்பிடுகிறது. இந்த வகுப்பினுடைய கடைசி கேள்வி, இந்த நாலடியாரின் கடைசி கேள்வி. இந்த கேள்விகளை மட்டும் நீங்கள் பார்த்துட்டாலே போதும். ஸோ அந்த கடைசி கேள்வியும் பார்த்துடலாம். முதன் முதலாக துறவரத்தை குறிப்பிட்டு, முதல் இயலாக துறவரத்தை குறிப்பிட்டு துறவரத்தை பற்றியும் நிலையாமை பற்றியும் கூறும் புகழ்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. பாருங்க, முதல் இயலே என்ன இருக்கும்னா நாலடியாரில் துறவறவியல் தான் இருக்கும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அதிகாரங்கள் கொண்டது. அதில் நாற்பது அதிகாரங்களில் அறம் மொத்தம் பதிமூன்று அதிகாரம், பொருள் இருபத்தி நான்கு அதிகாரம், இன்பத்துப்பால் மூன்று அதிகாரம் என்ற நாற்பது இருக்கு. இந்த நாற்பது அதிகாரங்களிலேயே அதிகமாக கூறப்பட்டிருப்பது நிலையாமையை பற்றித்தான் கூறியிருக்கிறார்கள். எதை பற்றி?
நிலையாமையை பற்றி. முதல் இயலாக எதை குறிப்பிட்டிருக்கிறார்கள்னா துறவறவியலைத்தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த கூற்று சரிதான். முதல் இயல் துறவரத்தை குறிப்பிட்டிருக்கிறது, துறவரத்தை பற்றியும் நிலையாமையை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறது. எந்த புகழ்பெற்ற நூல்னா நாலடியார் என்ற புகழ்பெற்ற நூல். அப்போ இந்த நாலு ஆப்ஷனில் நாலடியார் எங்கே வருது பாருங்க. திருக்குறளா? கிடையாது. முதுமொழியா? கிடையாது. உலக வசனமா? கிடையாது. நாலடியாரின் சிறப்பு பெயர் தான் என்னது? குட்டி திருக்குறள். அப்போ ஆப்ஷன் பாம்பே குட்டி திருக்குறள் என்பது சரியான விடை. கிட்டத்தட்ட இந்த வகுப்பில் நம்ம இருபத்தி மூன்று tnpsc வினாக்களையும் எட்டு tnpscயில் இதற்கு மேல் கேட்கப்படக்கூடிய வினாக்களையும் பார்த்துருக்கோம். இந்த முப்பத்தி ஒரு வினாக்களையும் நம்முடைய வகுப்பையும் நீங்கள் பார்த்துட்டீங்கனாலே போதும். நாலடியாரை தூக்கி ஓரம் வைக்க வேண்டியது தான். நாலடியார் டாபிக் முடிந்தது. இதற்கு மேல் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட்டு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ரிவைஸ் மட்டும் பண்ணாலே போதுமானது. ஸோ நம்முடைய வகுப்புகளுக்கான பிளேலிஸ்ட்டு கீழே கொடுத்துருக்கேன். இலக்கிய வகுப்புகளுக்கான பிளேலிஸ்ட்டு கீழே இருக்குது, அதை பயன்படுத்திங்க. இப்போ அடுத்து உங்களுக்கு இந்த tnpscயில் கேட்கப்பட்ட வினாக்கள் தரமாக வந்து கொண்டே இருக்கும். அடுத்த முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். shivams eye Academy follow பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.